ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்ம சூப்பரான ஒரு வீடியோ பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை யூடியூப்ல நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம இன்னைக்கு அந்த சேலஞ்சை தான் பண்ண போறோம். ஸோ இந்த சேலஞ்ச் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. ஸோ வேற லெவல்ல இருக்கும். ஸோ என்ன சேலஞ்சுனா
ரைட்லா right.
Green chilli challenge தான். ஸோ நம்ம வந்து Green Chilli challenge தான் பண்ண போறோம்.
இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு.
ஸோ வேற லெவல்ல இருக்க போகுது. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எனக்கும் காரத்துக்கும் ரொம்ப தூரம் இருக்கு. இதுல Green Chilli challenge பண்ண போறியான்னு சொல்லிட்டு எங்க அம்மா கேட்காத கேள்வியெல்லாம் கேட்டாங்க. நிறைய பேர் என்னென்னமோ சொன்னாங்க. ஸோ நான் பண்ண போறேன். எல்லாரும் சொல்றதை பார்த்தா எனக்கும் பயமா இருக்கு. பட் இருந்தாலும் இந்த சேலஞ்ச் நம்ம பண்றோம். ஸோ ரொம்பவே காரமா இருந்துச்சுன்னா நான் வந்து என்ன பண்ணுவேன் சொன்னா, இந்த நானே செஞ்ச மில்க் ஷேக் இருக்குது, அப்புறம் வந்து நாட்டு சர்க்கரையெல்லாம் வச்சிருக்கோம், அப்புறம் வாட்டர் இருக்கு. ஸோ மிளகாவை பார்த்தாலே ரொம்ப பயமா இருக்கு. ஒன்று ஒன்று எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. ஸோ இதை தான் நம்ம இன்னைக்கு சாப்பிட போறோம். கீழே கொட்டிடுவோம். இந்த கேமோட ரூல் என்னன்னா, ஃபர்ஸ்ட் மொத்தம் பத்து மிளகா எடுத்துக்க போறோம். ஸோ பத்து மிளகா சாப்பிட்டு அஞ்சு நிமிஷம் தாக்கு பிடிக்கணும். ஸோ இதில் யார் வின் பண்றாங்களோ அவங்க என்ன கேட்டாலும் நான் வாங்கி கொடுத்துருவேன். ஸோ நான் ஜெயிச்சேன்னா நான் கேட்கறத வாங்கி கொடுக்கணும், அவன் ஜெயிச்சானா இல்லை அவன் கேட்கறத நான் வாங்கி கொடுக்கணும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், பத்து Green chilli எடுத்தாச்சு. ஸோ ஓகே, நான் வந்து இப்போ சாப்பிட போகிறோம். ஸோ ரெண்டு ரெண்டாக சாப்பிட போகிறோம். ரெண்டு ரெண்டாக மூணு மூணாக சாப்பிடலாம்.
Yeah. Came at seventeen. Damn.
Give me my money.
அடப்பாவி, டைமே ஆன் பண்ணலடா.
ஏ சோழமுத்தா போச்சா?
அஞ்சு நிமிஷம் இப்போ ஸ்டார்ட். ஓ ஸோ நீங்க இன்னும் தாரிக் பிளாக்ஸ் சப்ஸ்கிரைப் தாரிக் பிளாக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் பார்க்கலாம். ஸோ பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போதான் நிறைய சேனல் நிறைய வீடியோஸ் பார்க்க முடியும். ஆ ஐயோ, தலை வெடிக்கிற மாதிரி இருக்கு. அவன் முடிச்சுட்டு அவனால முடியல. ஆ கை காலம் நடுங்குது அப்படியே, வேற லெவலில் இருக்கு. உட்காரு உட்காரு வா. ஹோ ஆ வைப்ரேட் ஆகுது வேற லெவலில். ஆ ஷாக் அடிக்கிற மாதிரி இருக்கு அப்படியே. அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் யார் வந்து தண்ணி குடிக்காம இருக்காங்களோ அவங்க தான் வின்னர். காதும் அடைச்சிக்கிச்சு. ஹோ ஓ ஐயோ, லைட்டா காரம் போட்டா கூட சாப்பிட மாட்டோமா? பத்து Chilli ஆ உதறுது. வேற லெவல். பிரியாணியில காரம் இருந்தா சக்கரை போட்டு சாப்பிட்றவனா பத்து Chilli சாப்பிட விட்டீங்க சேலஞ்ச் பண்ணும்போது. கையில ஒரு மாதிரியா வைப்ரேஷன் ஆகுது, தலை வேற லெவலில் இருக்கு, கைகாலெல்லாம் நடுங்குது. ஓய் அஞ்சு நிமிஷம் தாக்கு பிடிக்கிறேன். இல்லை இல்லை, இப்போதான் ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு. ஆ அப்படியே இழுக்குது, உடம்பே ஒரு மாதிரியா இழுக்குது, கண்ணு ஒரு மாதிரி ஆகுது, காதெல்லாம் அடைச்சிருச்சு. என்ன பண்றதுனே தெரியல. ஓ, மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னும் ரெண்டே நிமிஷம் தான். ரெண்டு நிமிஷம் தாக்கு பிடிச்சா நான் தான் வின்னர். ஆ, கையெல்லாம் பிடிச்சிக்கிச்சு ஒரு மாதிரியா. என்ன பண்றதுன்னு தெரியல. காது ரொம்ப அடிச்சிக்கிச்சு, நடுங்க ஆரம்பிக்குது. My God. So இன்னும் இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் நம்ம போடுவோம் எங்கள் சேனலில். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. ஒன்று ஒன்று இவ்வளோ பெருசு இருந்தால் என்ன ஆகுது? இதில் பத்து Chilli வேறு, பத்து Chilli அப்படி சாப்பிட்டுட்டோம். முடியலடா சாமி. இந்த இது வந்து என்றைக்குமே மறக்க முடியாது. அவ்வளோ ஒரு வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ். வரைக்குதே, கண்ணை வேற கையில் வச்சு கையை வேற கண்ணில் போட்டேன், கண்ணு வேற எரியுது ஒரு மாதிரியா. Green chilli இப்போ இந்த Chilli சேலஞ்ச் வேற ஒரு ரெண்டு மூணு வாரமாக பசங்கள்ட்ட சொன்னேன், எல்லாரும் பண்ணலாம் வாங்கடா வாங்கடான்னு சொல்லி எவனுமே வரல. ஸோ இன்னும் இன்னைக்கு பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு ஷிகாபை கூட்டிகிட்டு வந்து பண்ணிட்டோம். ஸோ தம்பி வந்து ஸ்டார்டிங்கில் ஸ்டார்டிங்கில் ஸ்டெப் வேற லெவலுக்கு. ஐயோ அப்படியே ஷாக் அடிக்கிற மாதிரி இருக்கு.
தாங்க முடியல,
ஆ கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது.
ரொம்ப கேரா கூட ஆகுது, ரொம்ப தலைவலிக்குது, முடியல.
ஆ இன்னும் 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 ஆ சொல்லுங்க சொல்லுங்க, என்ன சொல்லுங்க சொல்லு.
கை காலெல்லாம் அப்படியே வந்து இழுக்கிற மாதிரியே இருக்கு. ஃபர்ஸ்டே கூப்பிட்டாரு ப்ரோ, வந்து கூப்பிட்டாரு. என்னால் வந்து கொஞ்சம் டவுட் பண்ணேன், என்னால் வர முடியாதுதான் சொன்னேன். ஒரு ரெண்டு மிளகாவே சாப்பிட்றது கஷ்டம் தான் நினச்சேன். நானும் பத்து நினச்சி பார்க்கல. இது வந்து கண்டிப்பாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
வேற லெவல், மறக்க முடியாது.
முடியல. நானாச்சும் தண்ணி குடிச்சிட்டேன், ப்ரோ தான் வந்து தண்ணி குடிக்கல. இவர் தான் வின் பண்ணாரு.
அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ நான் தான் வின்னர். ஸோ காரமும் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிடுச்சு. இதை நான் தான் வின் பண்ணேன். ஸோ நான் என்ன கேட்குறேனோ அதை வந்து வாங்கி தரணும். ஸோ என்ன கேட்கலாம், என்னன்னா என்ன கேட்கலாம்னா எனக்கு வந்து நீ வந்து ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குற, சரியா? ஸோ இந்த மாதிரி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் பார்க்கணும்னா மறக்காம தாரிக் பிளாஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆள் கொடுத்துக்கோங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஸோ மறக்காம எல்லாருக்கும் ஷேர், லைக், கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே இதை பற்றி கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு எல்லாமே சொல்லுங்க. இந்த காரத்தில் என்ன சொல்றதுன்னு தெரியல, எல்லாமே வளருது. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் Chilli சாப்பிட்றது, எனக்கு காரம் நான் சாப்பிட்டதே கிடையாது. ஸோ இதான் ஃபர்ஸ்ட் டைம் பத்து Chilli சாப்பிட்டது, வேற லெவலில் இருந்துச்சு.
தலையை வெடிக்கிற மாதிரி இருக்கு, ரொம்ப ஸ்வெட்டிங்கோட ஆகுது. மேலே ஃபேன் ஓடியும் பாருங்க, மேலே ஃபேன் ஓடிட்டு தான் இருக்கு, அப்பயும் வந்து ஸ்வெட்டிங் ஆகுது, முடியல. ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வேற.
எஸ், ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
இன்னும் அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது Thariq vlog. So thank you for வாட்சிங்.